வாழ்த்துறையின் அடுத்த நிகழ்வாக திருப்பூர் மாநகர மேயர், திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர், மலரை போன்று மலர்ந்து சிரிப்பவர், மற்றவர் நலனுக்காகவே வாழ்ந்து சிறப்பவர் மாண்புமிகு மாநகர தந்தை என். தினேஷ்குமார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
நிகழ்வின் தலைவர் அவர்களுக்கும் நிகழ்ச்சியுடைய நாயகர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைசாமி அண்ணன் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பாராட்டு விழா நிகழ்வில் குறிப்பாக திருப்பூர் மாநகர மக்களின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு இறுதி முடிவெடுக்கப்பட்ட பொழுது ஒரு நினைவு பரிசாக தந்தை பெரியார் அவருடைய மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு, அண்ணா வழியில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்கின்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும், தலைவர் கலைஞர் அவர்களுடைய வழியிலே அநீதி வீழும் அறம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொழிலாளர்களுடைய எண்ணங்களை தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைத்த அண்ணன் துரைசாமி அவர்களுக்கான நினைவு பரிசை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த விழா குழுவினருக்கு முதலில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 20ஆம் நூற்றாண்டில் 60 ஆண்டுகளில் அரசியலில் அடியெடுத்து வைத்ததோடு மட்டுமின்றி அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்த ஒரு சில ஆண்டுகளிலேயே ஒரு ஆளுமை மிக்க சட்டமன்ற உறுப்பினராக திருப்பூரின் மண்ணிற்கு பெருமை சேர்த்த ஒரு மாபெரும் மனிதருக்கு நடத்தப்படும் இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள கிடைத்த வாய்ப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தமிழகத்தை ஆட்சி செய்த அறிஞர் அண்ணாவின் தலைமையிலான சட்டப்பேரவையில் உறுப்பினராக செயல்பட்டு பின்னர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய அரசிலும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு திருப்பூருக்கு அவர் செய்த சாதனைகளை பட்டியலிட வேண்டும் என்று நினைத்தால் இன்று ஒரு நாள் போதாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்று ஒரு கிராமமாய் ஒரு காலத்தில் இருந்த திருப்பூர் வளர்ச்சி அடைந்த பிறகு உயர்கல்விக்காக இந்த ஊர் மக்கள் கோயம்புத்தூரை நாடி ஓடிக்கொண்டிருந்த நேரத்தில் திருப்பூருக்கென்று ஒரு கல்லூரியை உருவாக்குவதற்காக அன்றைய அரசு துறை சார்ந்த அதிகாரிகளோடும் அமைச்சர்களோடும் பேசி திருப்பூர் சிக்கண்ணா கல்லூரியை உருவாக்கி சிறப்பு சேர்த்த பெருமையை கூறுவதா, அல்லது ஆண்களுக்கு நிகராக பெண்கள் உயர வேண்டும், கல்வி பெற வேண்டும் என்கின்ற முயற்சியில் திருப்பூர் எல்லாஜி கல்லூரியை உருவாக்கிய சாதனையை கூறுவதா? பள்ளிக்கூடங்களுக்கு 10 மைல் தாண்டி செல்ல வேண்டிய சூழ்நிலையை மாற்றி பள்ளிக்கூடம் பக்கத்தில் இருந்தால் படிப்பது இலவாகும் என்பதை உணர்ந்து திருப்பூரில் பல்வேறு இடங்களில், இன்னும் குறிப்பாக ஐயங்காளிபாளையம், விஜயாபுரம், கொங்கு நகர் போன்ற இடங்களில் உயர்நிலை பள்ளிகளை உருவாக்கிய காரணமாக இருந்ததை பற்றி பெருமைப்படுவதா?
திருப்பூரை இரண்டாக பிரிக்கின்ற நொய்யல் ஆற்றின் மிக முக்கியமான இடத்தில் ஒரு மேல்நிலை பாலம் உருவாக்கப்பட்டு திருப்பூர் மக்களுடைய போக்குவரத்தினை சிறப்பாக்கிய சாதனையை பெருமைபட கூறுவதா? சாமானிய தொழிலாளர்களின் வாழ்வில் விடிவெள்ளியாய் அவர்தம் உடல்நலனை கருத்தில் கொண்டு ESI மருத்துவமனைக்கு கோவைக்கு சென்றால் மட்டுமே மருத்துவம் கிடைக்கும் என்கின்ற நிலையை மாற்றி திருப்பூரில் ESI மருத்துவமனையை உருவாக்கி அதன் மூலம் தொழிலாளர்களுடைய வாழ்வின் வடிவத்தை மாற்றிய வல்லமையை கூறுவதா? திருப்பூரில் பழமையான விருந்தினர் மாளிகை மட்டும் இருந்த சூழலில் திருப்பூருக்கு வருகின்ற அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகளுக்கு கோவையில் மட்டுமே தங்கிச் செல்லக்கூடிய வகையில் பொதுப்பணித்துறையின் சார்பில் திருப்பூர் இல்லம் என்ற ஒரு பயணியர் இல்லத்தை உருவாக்கிய பெருமையை பற்றி கூறுவதா? இப்படி திருப்பூரின் பல்வேறு அடையாளங்களின் அடையாளமாக திகழ்கின்ற ஒரு அப்பழுக்கற்ற அரசியல் தலைவருக்கு பாராட்டு விழா எடுத்தவர்களை மனதார பாராட்டுகின்றோம். கோவை மாவட்டத்தை பெருமைக்குரிய பகுதியாக வைத்திருந்த பஞ்சாலைகளில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் வாழ்வு வளம் பெற தன்னுடைய பாதி வாழ்க்கையை அர்ப்பணித்த அவருடைய அந்த அரும் சாதனையை பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். அதில் ஈட்டிய பொருளை வைத்து தொழிலாளர்களுடைய வாழ்வு வளம் பெறுவதற்காக தொடர்ந்து ஒரு அறக்கட்டளையையும் உருவாக்கி இன்று பல்வேறு தொழிலாளர்களின் வாழ்வில் வளம் சேர்த்த அந்த சேவைக்காகவும் அவரை பாராட்ட நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இவரால் உருவாக்கப்பட்ட பல அரசியல் தலைவர்கள் இன்றும் பெயர் சொல்லக்கூடிய வகையில் தலைவர்களாய் செயலாற்றிக் கொண்டிருப்பது பாராட்டுதலுக்குரியது. பல்வேறு காலகட்டங்களில் திருப்பூருக்கு வந்த அரசியல் பிரச்சனைகளானாலும் சரி, தொழில் சார்ந்த பிரச்சனைகளானாலும் சரி, தொழிலாளர்கள் சார்ந்த பிரச்சனையானாலும் சரி, அதனை சிரம் மேற்கொண்டு யார் மனமும் புண்படாமல் புதிய தீர்வு கண்ட புரட்சி செய்தவர் என்பது பெருமைக்குரியது. அது மட்டுமின்றி அவர் பாதையிலே நடந்த அரசியல் மட்டும் தன்னை ஆட்படுத்திக் கொள்ளாமல் அரசியல் தலைவர்களை விட அதிக நன்மைகளை திருப்பூர் பெறுவதற்கு பல வகைகளிலும் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அதில் ரத்னசாமி அண்ணன் அவர்களை உருவாக்கிய பெருமையும் அவரையே சாரும். நானெல்லாம் குறிப்பாக பிறப்பதற்கு முன்பாகவே அரசியல் வாழ்க்கையை துவங்கிய ஒரு தூய அரசியல் தலைவரை இன்றைக்கு இந்த மேடையிலே நின்று பாராட்டுவதற்கு கிடைத்த வாய்ப்பினை எண்ணி மீண்டும் மகிழ்கின்றேன். இப்போதும் கூட திருப்பூரை மேம்படுத்தும் பல்வேறு திட்டங்களுக்கு உங்களை போன்றவர்கள் சொல்லக்கூடிய ஆலோசனைகளை எங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய அன்பும் ஆலோசனைகளும் எப்போதும் எங்களுக்கு வேண்டும் என்று வேண்டி நீண்ட ஆயுளை பெற்று நீங்கள் நீடூடி வாழ வேண்டும். நூற்றாண்டு விழா எடுப்பதற்கான வாய்ப்பை மீண்டும் எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும். அந்த நூற்றாண்டு விழா இன்னும் திருப்பூர் உங்களால் பெருமை அடைகிறது, உங்களால் நாங்களும் பெருமை அடைகிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. சிந்தனை ஊற்றாக, செந்தமிழ் காற்றாக அற்புத வாழ்த்துரை வழங்கிய மாநகர மேயர் மக்கள் நாயகர் அண்ணன் தினேஷ்குமார் அவர்களுக்கு நொய்யலின் தந்தை தன் பொற்கரங்களால் கௌரவம் செய்கிறார்கள். தங்களுடைய பலத்த கரகோஷத்துக்கிடையே நம்முடைய மாநகர தந்தை, நம் சிந்தையெல்லாம் நிறைந்திருக்கும் மாநகர தந்தைக்கு கௌரவம் செய்யப்படுகிறது.